காவா மாதிரி ஆகிடும் நம்மளோட ஹார்ட்டு. பார்த்து உஷாரா இருங்க, மாரடைப்பு கண்டிப்பாக வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய டீ கடையிலலாம் போயிட்டு பஜ்ஜி போண்டா இதெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிடுவீங்க. அதனால் டீ கடையிலலாம் போய் சாப்பிட வேணாம், ஹோட்டல்லாம் போய் சாப்பிட வேணாம்னு நான் சொல்லலை. நீங்கள் எந்த கடையில் நீங்கள் போய் வாங்கி சாப்பிட்றீங்களோ அவங்க பயன்படுத்தும் போது எப்படி படுத்துகிறாங்கன்றது நீங்கள் ஊர்ஜிதம் பண்ணால் மட்டும் சாப்பிடுங்க, இல்லைன்னா சாப்பிடவே சாப்பிடாதீங்க. நீங்கள் பஸ்ஸில் போவீங்க, எங்கேயா இறங்குவீங்க, அங்கே பஜ்ஜி எல்லாம் சுடுவாங்க. எல்லாம் சுட்டு முடித்த பிறகு லாஸ்ட்டாக வந்து அந்த கடையில் அந்த எண்ணெய் மீறும். இந்த மீந்த எண்ணெயை அவங்க காவால ஊற்ற மாட்டாங்க, அதை அப்படியே வழித்து சுரண்டி எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருவாங்க. மறுநாள் பஜ்ஜிக்கு வடைக்கு அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுலேயே மீந்துடும், திருப்பி அதை இன்னொரு நாள் சுடுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வாழைக்காய் பஜ்ஜி போண்டா வடைலாம் வந்து ஒரு சில கடையில் சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு ஏன் நெஞ்செரிச்சல் வருது அப்படி இல்லை மாரடைப்பு வந்து இறந்து போகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா இதெல்லாம் வந்து மாரடைப்பு வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம். ஏன்னா பசி என்ன பண்ணுறது, வெளியில போய் அப்படியே நம்ம சாப்பிட்ருவோம். அதோட நீங்கள் வேர்க்கடலை உப்புக்கடலை பட்டாணி எதாவது ஏதாவது ஒன்று நீங்கள் போய் கடையில் நீங்கள் அப்படியே சாப்பிட்டு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு வாழைப்பழம் ஒன்று வாங்கி சாப்பிட்ருங்க. இல்லை இந்த மாதிரி பப்பாளி சேலட்லாம் எங்கேயா விற்பாங்க, சேலடை சாப்பிடுங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த பஜ்ஜி போண்டா பஜ்ஜி போண்டா சாப்பிட்றதுல நான் பிரச்சனை நான் சொல்லலை. ஆனால் அந்த எண்ணெய் பழைய எண்ணெய் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப பிரச்சனை. இதை விற்கிறவங்களும் தயவு செய்து விற்காதீங்க. ஏன்னா இதனால் வந்து உங்கள் கடைக்கு வர கஸ்டமர் நாளைக்கு வரமாட்டார். ஏன்னா ஒரு சமயம் போயிட்டாருன்னா என்ன பண்ணீங்க, உங்களுக்கு கஸ்டமர் லாஸ் ஆகிடும். அதே நேரத்தில் அவங்க வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து ஏதாவது ஆயிட்டாங்கன்னா என்ன பண்ண, அதாவது என்னடா இவரு இந்த மாதிரி காணொலியில் இந்த மாதிரிலாம் நம்மளை பயப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. அதனால தான் நான் சொல்கிறேன். இல்லைன்னா நான் ஏன் சொல்ல போகிறேன்? எனக்கு என்ன இதெல்லாம் வந்து இன்னொருத்தர் வியாபாரத்தை கெடுக்கணுன்றது எனக்கு ஆசையா? எல்லாருமே நல்லா இருக்கணும், வியாபாரியும் நல்லா இருக்கணும், சாப்பிட்றவங்களும் நல்லா இருக்கணும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருந்தா தானே மக்களே. ஓம் நம சிவாய. ஏதோ தவறாக நினைக்காதீங்க, நல்லதானே நான் சொல்கிறேன். கடையில் மட்டும் சொல்ல, நம்ம நம்ம வீட்லயே நம்ம செஞ்சாலும் அந்த எண்ணெயை வந்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா லாஸ் ஆகுதா தூக்கி காவால ஊற்றிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வடை சுட்டிங்களா சாப்பிட்டீங்களா அது போதும். மேற்கொண்டு நாளைக்கு அதை யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு பார்த்தீங்களா, கொதிக்க வச்சிட்டிங்களா, அதனால வந்து அது கெட்டு போயிடும்ன்றாங்க. நான் சொல்லலைங்க, அறிவியல் சொல்லுது. பார்த்து உஷாரா இருங்க மக்களே. இப்போ வந்து நம்ம வந்து உலக அமைதி, உலக அமைதி, உலக அமைதி, ஒட்டு மொத்த உலகமும் ஒரே குடும்பம். நீங்கள்லாம் வந்து என்னுடைய குடும்பம் தான், என்னோட சொந்தக்காரங்க தான், அண்ணன் தம்பி அக்கா மாமா தாத்தா பாட்டி, சரிங்களா எல்லாரும். அதனால நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். World peace, world peace, world peace. The entire world is one big family. Thanks for watching Peace Ravi T V. Peace Ravi T V பார்த்த அனைவருக்கும்.